இந்த நிகழ்ச்சியை எடுப்பதற்கு அனுமதி வாங்கிக் கொண்ட மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் அருமைக்குரிய அண்ணன் நாகராஜ் அவர்களும் அவர்கள் வருகை புரிந்திருக்கின்ற கழக உடன்பிறப்புகளும் இந்த பெரிய மாட்டு வண்டி துணை செயலாளர் எனது அருமைக்குரிய அண்ணன் டி கோபி அவர்களையும் மாவட்ட
விரசு ஓட்டுங்க, விரசு ஓட்டுங்க, யாரும் மறிச்சுக்கிறாங்க, விரசு ஓட்டுங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அதிகாரி வேல் போட்டு, வேல் போட்டு, வேல் போட்டு, வேல் போட்டு, வேல் போட்டு, இளைய வேல் போட்டு, போட்டு போட்டு, வேல் போட்டு, வேல் போட்டு, வேல் போட்டு.
போடா போடா போடா.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக புலிமலைப்பட்டி, புலிமலைப்பட்டி, இரண்டாவதாக கண்டனிப்பட்டியா அதிகரையா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு கண்டனிப்பட்டி, கண்டனிப்பட்டி ராஜ கண்ணப்ப. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு புலிமலை பட்டியா கண்டனி பட்டியா? புலிமலை பட்டியா கண்டனி பட்டியா? ஏ கூட பைக் வந்தா நிக்கிறவனே புடிங்கிருங்க. கடுமை பைக் போட்டு சூசு சொல்றல முதலாவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி, இரண்டாவதாக கண்டனிப்பட்டி ராஜகண்ணப்ப கோனார், மூன்றாவது பைக்காரு மூணாவது வண்டிக்கு பைக்காரு ஆனந்தா ரவிக்குமாரா. கடுமையான போராட்டம். சுகாபா வேண்டுமா முதல் பரிசு முதல் கொடி வாங்கும் சாரதிக்கு 1001 பெறுவதற்கு ஆனந்தனா குமாரா சுகாபா. வேண்டுவா வேண்டுவா. அந்த பைக் ஓடுறது வைக்கிறது மூணாவது வண்டிக்கு பின்னாடி பைக்காரு கமிட்டி நிக்கிறவரு இந்த மூணாவது வண்டிக்கு பின்னாடி பைக்கை புடுங்க, சாரியால புடுங்க. மூணாவது வண்டிக்கு பின்னாடி பைக்கை புடுங்க. யாரா இருந்தாலும் சரி, இப்ப நல்லா கல் எடுத்து வச்சுக்கிறங்க, எரிஞ்சுங்க. சிரமப்பட்டு பண்ணையாளர்களுக்கும் தெரியும், கல்லை விட்டு எறிங்க. முதலாவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி, இரண்டாவதாக கண்டனிப்பட்டி ராஜகண்ணப்ப கோனார், மூன்றாவதாக அதிகாரி வேங்கை சேர்வாய். கண்டனிப்பட்டியாக குமாரா ஆனந்தனா சுதாபா. முதலில் கொடி வாங்கும் சாரதிக்கு 1001 பெறுவதற்கு முனிமராஜா. கண்டனிப்பட்டியா புலிமலைப்பட்டியா அதிகரையா? கண்டனிப்பட்டியா புலிமலைப்பட்டியா அதிகரையா?
மாப்பிள்ள கொட்டோடி அடிச்சு நொறுக்குறாப்ல.
முதலாவதாக அப்ப புல்லட் எங்க புல்லட் போங்க.
ஏறு ஏறு ஏறு.
ஏய் சூப்பி, கொஞ்சம் வண்டி முன்னாடி ஓட்டி வச்சுக்க. அப்புறம் உன்னைய பார்த்து 4 பேர் வருவாங்க.
மாப்பிள்ள கொஞ்சம் கிட்டக்கே போ.
பின்னாடி வர ஸ்கூட்டி அண்ணே கொஞ்சம் ஒட்டி வாங்க. முதலாவதாக கண்டனிப்பட்டி ராஜகண்ணப்ப கோனார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக புலிமலைப்பட்டியா, நொண்டி கோவில் பட்டியா, அதிகரையா? பைக் வாங்கன்ட்டு பைக் நிக்க கூடாது. பைக் வாங்க. கேப்பு அப்ப சாத்தி இருக்க கேப்பு ஒண்ணு ஆளுகளை அனுப்பிவிடுங்க, இல்ல நீங்க ஓரமா இல்லைங்க, ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க. அண்ணா பைக் நிப்பாட்டுங்க, எல்லாருக்கும் பைக் நிப்பாட்டுங்க. போட்டு வேன் போட்டு வேன் போட்டேன். முதலாவதாக கண்டனிப்பட்டி ராஜகண்ணப்ப கோனார், இரண்டாவதாக புலிமலை பட்டியா, நொண்டி கோவில் பட்டியா, அதிகரையா? இந்த மூணாவது மாட்டுக்கு பின்னாடி நாலாவது மாட்டுக்கு பின்னாடி வரான் பாரு, 400 பைக்கு நாசமா போக. ஏய் மாடு சேர்ந்துருச்சு கார்த்தி, எல்லாரும் நிப்பாட்டியா? பந்தயத்துல என்ன பண்றியா?
மாப்பிள்ள மாப்பிள்ள பின்னாடி போயிரு.
வளைவு வளைவு வளைவுல பஸ் குமாரனே, வளைவுல பஸ். ஏ சிவா, வளைவுல பஸ். முதலாவதாக கண்டனிப்பட்டி ராஜகண்ணப்ப கோனார். அந்த முதமாட்டுக்கு பைக் யாரு? பைக் யாரு? கமிட்டியா? முன்னாடி வாங்க, எல்லா பைக்கும் அனுப்புவாங்க, நடுவில் வரக்கூடாது. முதலாவதாக கண்டனிப்பட்டி ராஜகண்ணப்ப கோனார், இரண்டாவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி, மூன்றாவதாக அதிகாரி வேங்கை சேர்வாய், நான்காவதாக நொண்டி கோவில்பட்டி துரைப்பாண்டி நினைவாக விஸ்வாமித்ரா. பைக் முறைவா, பைக் யாரு? தலப்பா கட்டு பைக் யாரு? மூணு ரெண்டா மாமாட்டுக்கு முன்னாடி விளைகிறேன். தலப்பா கட்டு யாரு? அண்ணா கமிட்டி பைசா நீங்க முன்னாடி வச்சுக்கிறீங்க. அப்ப யாரும் பாத்துங்க. வேன் போட்டு வேன் போட்டு. முதலாவதாக கண்டனிப்பட்டி ராஜகண்ணப்ப கோனார், இரண்டாவதாக மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி முனிசாமி, மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் அதிகாரி வேங்கை சேர்வாய், நான்காவதாக நொண்டி கோவில்பட்டி துரைப்பாண்டி நினைவாக விஸ்வாமித்ரா. வேன் மெதுவா வேன் மெதுவா, பைக்கு புறம் போன்னு, பைக்கு புறம் போ, பைக்கு புறம் போ. எறும்பு ரெண்டு வரட்ட. கொஞ்சம் அட்வான்ஸ் 1 2 ஆச்சு 2 4 ஆச்சு பாருங்க. நம்ம இந்த பந்தயத்தை ஒழுங்கா நடத்தினா அடுத்த பந்தயம் பெர்மிஷன் வாங்க முடியும். அண்ணா பல்சர் வர எல்லாரும் நிப்பாட்டுங்க. இந்த வாரம் குறுக்க கார்த்தி 4 வண்டிக்கு முன்னாடி எவனா வந்தா திட்டு அடி கட்டணம் கட்டி தான் எல்லாரும் ஓட்டுறாங்க. எல்லாம் ஒண்ணு சேர்ந்துருச்சுவாரு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கண்டனிப்பட்டி ராஜகண்ணப்ப கோனார், இரண்டாவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி, மூன்றாவதாக அதிகாரி வேங்கை சேர்வாய், நான்காவதாக நொண்டி கோவில்பட்டி துரைப்பாண்டி நிர்வாக விஸ்வாமித்ரா. முதல் பரிசு பெறுவதற்கு நான் உலக சொல்லி வந்தேன், ஒண்ணு ஒண்ணு சேர்ந்து எல்லாம் சேர்ந்துக்கிட்டே வரேன். பைக்கு நம்ம மாட்டுக்கார பைக் தான் அதிகமா வருது. பந்தயத்தை நிப்பாடுறது காரணம் நம்ம மாட்டுக்கார பைக் தான். கமிட்டி அறிவிக்க மாட்டாங்க, மாட்டுக்காரோட பைக் வந்துச்சுன்னா கமிட்டி அறிவிக்க மாட்டாங்க, பாத்துக்க. நான் லைனா விட்டுருவேன். அட்வான்ஸ் ஓட்டு ஓட்டு. முதல் பரிசு பெறுவதற்கு கண்டனி பட்டியா, புலிமலை பட்டியா, அதிகரையா, நொண்டி கோவில் பட்டியா? கடுமையான போராட்டம். பெரிய கண்ணனூர் ஐந்தாவதாக பெரிய கண்ணனூர். முதலாவதாக கண்டனிப்பட்டி ராஜகண்ணப்ப கோணா. புலிமலை பட்டியா, கண்டனி பட்டியா? புலிமலை வரசு ஓட்டுங்க, வரசு ஓட்டுங்க, வரசு ஓட்டுங்க, வரசு ஓட்டுங்க, வரக்கூடாது, வரசு ஓட்டுங்க. புலிமலை பட்டியா, கண்டனி பட்டியா? புலிமலை பட்டியா, கண்டனி பட்டியா?
அர்ரா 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 அர்ரா.
பிரேமா. கட்டாபுரோட எந்திரிச்சு எல்லாம் நின்று, கட்டாபுரோட எந்திரிச்சு எல்லாம் நின்றுங்க, கட்டாபுரோட எந்திரிச்சு. பெரிய கண்ணனூர் ஐந்தாவதாக பெரிய கண்ணனூர் ஆனந்த் ஓட்டி வருகின்ற சாரதி. குடிமலை பட்டியா, கண்டனி பட்டியா? விரசு ஓட்டுங்க, விரசு ஓட்டுங்க, விரசு ஓட்டுங்க, விரசு ஓட்டுங்க. கடுமையான போராட்டம். கண்டனி பட்டியா, புலிமலை பட்டியா? கண்டனி பட்டியா, புலிமலை பட்டியா? முதலாவதாக அட்வான்ஸ் போன, அட்வான்ஸ் போன, ஓட்டிட்டாங்க, மாடு ஓட்டிட்டாங்க. இந்த டூ வீலர் யாரு? செல்ல வைக்க வீடியோ. ரெண்டாவது மணிக்கு டூ வீலர் யாரு? வேல் ஓட்டு, வேல் ஓட்டு, வேல் ஓட்டியா, வேல் ஓட்டு. அட வேணா ஓட்டியா, வேணா ஓட்டியா, போட்டியா, போட்டு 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 இழுத்து போயிரு. முதலாவதாக கண்டனி பட்டியா, புலிமலை பட்டியா? ஓட்டுனா இது இல்லையா ஓட்டு? புலிமலை பட்டியா, கண்டனி பட்டியா? ஆனந்தனா ரவிக்குமாரா? ஆனந்தனா ரவிக்குமாரா? வேண்டுங்களா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு புலிமலை பட்டி, புலிமலை பட்டி, புலிமலை பட்டி. சார், பைக்கு அடுத்து யோசிப்பாங்க. புலிமலை பட்டி. கட்டாபுரம் கட்டாபுரம் சாமி கவனம், பாரா பாரா. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக கண்டனிப்பட்டி ராஜகண்ணப்பா போனார். இந்த இரண்டாம் மாட்டு பைக் என்ன வேணும்? கமிட்டி நின்று வாங்க. முதல் பரிசை தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் சிவகங்கை மாவட்டம் கண்டனிப்பட்டி ராஜகண்ணப்பா கோனார். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி முனிசாமி. மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் அதிகாரி நூங்கல் சேர்வாய். நான்காவதாக கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதாக பெரிய மன்னனூர் முத்துசாமி தேவர் மீதாக சந்திரசேகர் கார்த்திக் தேவர்.
முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் கண்டாணிப்பட்டி ராஜகண்ணப்ப கோனார், இரண்டாவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி, மூன்றாவதாக அதிகாரி வேங்கை சூர்பாய், நான்காவதாக பெரிய கண்ணனூர் சந்திரதேவர் கார்த்திக் தேவார், ஐந்தாவதாக அண்ணே பைக்ல யாருன்னு அண்ணே பைக் யாரு ரெண்டாவது மாட்டுக்கு பைக் யாரு? இவ்வளவு நேரம் எல்லாரும் கண்டிஷன் பண்ணி தானே வரோம். பந்தயம் நடத்துறதுக்கு எவ்வளவு சிரமப்படுறாங்கன்னு கமிட்டிக்கு தெரியும், உங்களுக்கு என்ன தெரியும்? அண்ணே கமிட்டி வண்டி வந்தா நிப்பாட்டி எல்லாரும் நிப்பாட்டுங்க, போட்டு வாங்கி போட்டா. முதலாவதாக கண்டனிப்பட்டி ராஜகண்ணப்ப கோனார் நினைவாக ஆனந்த் துணைச்சாரதி. முதலாவதாக கண்டனிப்பட்டி ராஜகண்ணப்ப கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்த் துணை சாரதி பிரேம். இரண்டாவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி ஓட்டி வருகின்ற சாரதி குமார் துணை சாரதி மணி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக அதிகாரி வேங்கை சேர்வை ஓட்டி வருகின்ற சாரதி சுதா துணை சாரதி சுதா. நான்காவதாக பெரிய கண்ணனூர், நான்காவதாக நொண்டிக்கோவில்பட்டி துணைப்பாண்டி நினைவாக விஸ்வாமித்ரா, ஐந்தாவதாக பெரிய கண்ணனூர், ஆறாவதாக கருப்பூர் வீரையா சேர்வாய். அந்த பைக்ல என்ன வேணும்? குடும்பன பந்தயத்துக்கு இருக்கிற நம்ம தான் சொல்றேன், மாட்டுக்காரங்க இருக்கிறோம். பைக் அட்வான்ஸ் வாங்கியா. முதலாவதாக கண்டாணிப்பட்டி ராஜகண்ணப்ப கோனார், இரண்டாவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி கேன் வருவார். பின்னாடி போயிட்டு ஆறு பேருக்கு என்ன வீடியோ ஆறு சந்தாபுரத்துல இருக்கிற வேண்டியானே. முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டை அருகாமையுள்ள கண்டனிப்பட்டி ராஜகண்ணப்ப கோனார், இரண்டாவதாக மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையுள்ள புலிமலைப்பட்டி முனிசாமி, மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் அதிகாரி வேங்கை சேர்வாய், நான்காவதாக மதுரை மாவட்டம் நொண்டிக்கோவில்பட்டி துரைப்பாண்டி நினைவாக விஸ்வாமித்ரா, ஐந்தாவதாக பெரிய கண்ணனூர் முத்துப்பழனி தேவர் நினைவாக சந்திரதேவர் கார்த்திக் தேவா. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கண்டாணிப்பட்டி ராஜகண்ணப்ப கோனார். இந்த இரண்டாம் மணிக்கு பைக்காரு கமிட்டி என்றால் நின்று வாங்கட்டு. மூணாம் மாட்டில் யாராட்டு? நாலாம் மாட்டில் பத்து சட்டா. முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் கண்டனிப்பட்டி ராஜகண்ணப்ப கோனார். இரண்டாவதாக புலிமலைப்பட்டி முனிச்சாமி. முதல் பரிசை பெறுவதற்கு ஆனந்தனா குமாரா, ஆனந்தனா குமாரா. அந்த இரண்டாவது மாட்டுக்கு பைக் என்ன கார்த்தி. முதல் பரிசை பெறுவதற்கு கண்டனிப்பட்டி ராஜகண்ணப்ப கோனார். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி முனிச்சாமி. மூன்றாவதாக அதிகாரி வேங்கை சேர்வை வேங்கோட்டா வேங்கோட்டா. நான்காவதாக மதுரை மாவட்டம் நொண்டிக்கோவில்பட்டி துரைப்பாண்டி நினைவாக விஸ்வாமித்ரா. ஐந்தாவதாக பெரிய கண்ணனூர் முத்துப்பாண்டி தேவர் நினைவாக சந்திரத்தேவர் கார்த்திக் தேவர். முதல் பரிசை பெறுவதற்கு ஆனந்தனா குமாரா, ஆனந்தனா குமாரா, மணியா பிரேமா, துணைச்சாரதி மணியா பிரேமா. மாடு ஓட்டிட்டாங்க. வரசு ஓட்டுங்க, வரசு ஓட்டுங்க பிரேம, வரசு ஓட்ட, வரசு ஓட்டிக்கிறீங்க. அச்சை தாண்டிடுச்சுன்னா வண்டி உள்ளோட்டி வண்டியில இருக்கணும். ஆமா, முதல் பரிசை பெறுவதற்கு கண்டனிப்பட்டி ராஜகண்ணப்ப கோனார். முதல் பரிசை பெறுவதற்கு கண்டனிப்பட்டி ராஜகண்ணப்ப கோனார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு புலிமலை பட்டியா கண்டனிப்பட்டியா, புலிமலை பட்டியா கண்டனிப்பட்டியா, கடுமையான போராட்டத்திற்கு பிறகு கண்டனிப்பட்டி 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 ராஜகண்ணப்ப கோனார். இரண்டாவதாக புலிமலைப்பட்டி, மூன்றாவதாக அதிகாரி, நான்காவதாக நொண்டிக்கோவில்பட்டி, ஐந்தாவதாக பெரிய கண்ணனூர். ஏ வீடியோ வண்டி பல்சரு, ஏ வாங்கப்பா, மாடு ஓட்டிட்டா. பாலம் பாலம் சார்கள் கவனம் பாலா. முதலாவதாக கண்டனிப்பட்டி ராஜகண்ணப்ப கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்த், துணை சாரதி பிரேம். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புலிமலைப்பட்டி முனிசாமி ஓட்டி வருகின்ற சாரதி குமார். மூன்றாவதாக அதிகாரி வேங்கை சேர்வாய். நான்காவதாக நொண்டிக்கோவில்பட்டி துரைப்பாண்டி நினைவாக விஸ்வாமித்ரா. ஐந்தாவதாக பெரிய கண்ணனூர் முத்துப்பழனி தேவர் நினைவாக சந்திரத்தேவர் கார்த்திக் தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி ஆனார். முதல் பரிசை பெறுவதற்கு கண்டனிப்பட்டி ராஜகண்ணப்ப கோனாரா, புலிமலைப்பட்டி முனிசாமியா, ஆனந்தனா குமாரா, ஆனந்தனா குமாரா. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா, கண்டனிப்பட்டியா புலிமலைப்பட்டியா, ராஜகண்ணப்ப கோனாரா முனிசாமியா, ஆனந்தனா குமாரா. கடுமையான போராட்டத்திற்கு மீண்டும் முதலாவதாக கண்டனிப்பட்டி ராஜகண்ணப்ப கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி ஏகேபட்டி ஆனார். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி முனிசாமி ஓட்டி வருகின்ற சாரதி குமார் துணைச்சாரதி மணி. மூன்றாவதாக அதிகாரி.
வேங்கை சேர்வை ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி சிவா துறைக்காரன். நான்காவதாக தொண்டி கோவில்பட்டி துரைப்பாண்டி நினைவாக விஸ்வாமித்ரா ஓட்டி வருகின்ற சாரதி
எனக்கு கொஞ்சம் முன்னாடி வாங்க, எனக்கு மறைக்குதுங்க. அதான் ஒரு லைட்டாக சைடு போய், அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஐந்தாவதாக பெரிய கண்டனூர்
விட்றா விட்றா, டேய் பிரேம் இருக்குடா. ஓகேடா, அப்படியே போடா அப்படியே போடா.
சந்திரதேவர் கார்த்திக் தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி ஆனார். ஆறாவதாக கருப்பூர் வீரையா சேர்வாய். முதலாவதாக கண்டனிப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி ஆனார். மறிக்க கூடாது, 3 நாள் மறிக்க கூடாது. கார்த்தி பின்னாடி பார்த்துவா, கார்த்தி 3 நாளை பார்த்துட்டு வா. கடுமையான போராட்டம். புலிமலை பட்டியா கண்டனி பட்டியா, புலிமலை பட்டியா கண்டனி பட்டியா, புலிமலை பட்டியா. கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக கண்டனிப்பட்டி ராஜகண்ணப்ப கோனார். முதலாவதாக கண்டனிப்பட்டி சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட கண்டனிப்பட்டி ராஜகண்ணப்ப கோனார். முதல் என்ன பண்ணுறது? அந்த வீடியோ வண்டி கொஞ்சம் தள்ளி வந்து எடுத்தாங்க. ஜூம் பண்ணி எடுத்துக்கிறாங்களா? மாடு மாடு என்ன கொடுத்து வேன் வண்டி போட்டுமே, வேன் போட்டோம், வேன் போட்டு வேன் போட்டு. முதல் பரிசு பெறுவதற்கு கண்டனிப்பட்டி ராஜகண்ணப்ப கோனார். முதலாவதாக கண்டனிப்பட்டி ராஜகண்ணப்ப கோனார். இரண்டாவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி. மூன்றாவதாக அதிகாரி வேங்கை சேர்வாய். முதலாவதாக கண்டனிப்பட்டி ராஜகண்ணப்ப கோனார். மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? ஆனந்தா குமாரா, ஆனந்தா குமாரா. முதல் கொடி வந்து கொடி போட்டு போட்டு. கண்டனிப்பட்டியா புலிமலைப்பட்டியா, கண்டனிப்பட்டியா புலிமலைப்பட்டியா, கண்டனிப்பட்டி எங்க முதல் பரிசு பெறுவதற்கு கண்டனிப்பட்டியா புலிமலைப்பட்டியா? முதலாவதாக கண்டனிப்பட்டி. கண்டனிப்பட்டி கொடி இங்க எளிய போடு ஓட்டுறதுல எளிய இங்க வந்துடணும். கண்டனிப்பட்டியா புலிமலைப்பட்டியா? கொடி வாங்குறாலும் கரெக்டா வாங்கணும். கொடி வாங்குறாலும் கரெக்டா எளியில பார்த்து வாங்கணும். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புலிமலைப்பட்டி, முதல் பரிசு பெறுவதற்கு கண்டனிப்பட்டி. மூன்றாவதாக அதிகாரி வேங்கை சேர்வாய். முதலாவதாக வீடு வந்து வீடு வந்து அருண் கொண்டு வச்சுக்கா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கண்டனிப்பட்டி ராஜகண்ணப்ப கோணா. முதலாவதாக கண்டனிப்பட்டி ராஜகண்ணப்ப கோணா. இரண்டாவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி. முதல் பரிசு பெறுவதற்கு புலிமலைப்பட்டியா கண்டனிப்பட்டியா?
அட்ரா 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 அட்ரா, உங்க ஒய்யால அட்ரா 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 அட்ரா.
கடுமையான போராட்டம். வெளியில கட்டம் பட்டுவாங்க, வெளியில கட்டம் பட்டுவாங்க. சரி பாட்டுங்க, ரெண்டு பேரும் பாட்டுங்க.
ஏ போடா போடா டேய்.